தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 9/8/2023 புதன்கிழமை, பரணி நட்சத்திரம் காலை 7:27 வரை, பிறகு கார்த்திகை நட்சத்திரம். இன்றைக்கு கந்தன் புகழ்பாடி காரியத்தை தொடங்க வேண்டிய நாள். சண்முகநாதர் புகழ்பாடி சந்தோஷத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டிய நாள். ஆறுமுகன் புகழ்பாடி அன்றாட வாழ்க்கையை நன்றாக அமைத்துக் கொள்ள வேண்டிய நாள். இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, 2 தினங்களுக்கு முன்னாலே சொன்ன அந்த குடும்ப ஒற்றுமை பலப்பட, வறுமை நீங்கி வளமை பெருக என்ன செய்யணும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றேன். அதில் வீட்டில் தெய்வீக மூலிகைகளை நம்ம வளர்க்கணுமா? துளசி, திருநீற்று பச்சை, அருகம்புல், பவளமல்லி இது மாதிரி உள்ளதெல்லாம் வளர்க்கலாம். இப்படி வளர்க்குறதுனால என்ன பலன் அப்படின்னா, தாவரங்கள் நம்ம வீட்டில் வளர்க்கணும் கண்டிப்பாக. கொய்யான்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரங்களுக்குள்ள பேர்களை ஆராய்ச்சி பண்ணினாலே அற்புதமான பெயர். கொய்யா மரம் ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கணுமா? காரணம், அந்த அதனுடைய இலைகளும் மருத்துவ குணம் வாய்ந்தது, பழமும் மருத்துவ குணம் வாய்ந்தது. பேரு கொய்யா. கொய்யானா கொய்தல் என்றால் பறித்தல் அர்த்தம். யாரையுமே பறிக்க விடக்கூடாதான். கொய்யாமல் இருக்க நீ பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டிய மரம் கொய்யா மரம் அப்படின்னு பேருக்கே கொய்யான்னு வச்சாங்க. அது மாதிரி துளசி போன்ற தாவரமெல்லாம் வளர்க்குறமே. முதன் முதல்ல ஆதி காலத்தில் மனிதன் உண்டாகிற போது அவனுடைய உடல் நோயை தீர்த்து கொள்வதற்கு வழி இல்லை, உள்ளத்தை சீர்படுத்திக் கொள்ளவும் வழி இல்லை. இறைவனிடம் போய் வரம் கேட்டார். தா வரம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே இறைவன் தாவரத்தை கொடுத்தான். அப்படி கொடுத்த தாவரங்களிலே தான் கும்பிடுகிற தாவரமாக இந்த துளசி வந்துச்சு. அது அதை நம்ம சாப்பிட்ற போது நமக்கு இருமல் சளியவும் போக்குது. ஆகையினாலே தான் அந்த பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க. அதாவது ஜலதோஷத்திலிருந்து விடுபடுவதற்காக உள்ளது துளசி தீர்த்தம். அதே நேரம் நம்ம சிவன் கோயிலுக்கு போனோம்னா வில்வ தீர்த்தம் கொடுப்பாங்க. உடல் ரொம்ப ஹீட்டாக இருக்குது, உஷ்ணமாக இருக்குது அப்படின்னா உஷ்ணம் தணிப்பது வில்வம். ஆகையினாலே அங்கே வில்வ தீர்த்தம் கொடுப்பாங்க. ஆலய வழிபாடு என்பதே ஆரோக்கியத்திற்காக வைத்தது. பிரகாரம்னு சுற்றி வர்றோம். அப்படி வருகின்ற பொழுது நம்முடைய அந்த பாதங்கள் பதிகிற போது, அந்த கல்லிலையும் முள்ளிலையும் பதிகிற போது நம்முடைய இரத்த ஓட்டம் சீராகுது. கீழ் மூட்டுகள் மலையேறி போகிற போது கீழ் மூட்டுகள் எல்லாம் வலிமை அடைகின்றன. ஆரோக்கியம் சீராவதற்காகவும் ஆன்மீகத்தையும் கடைபிடித்தார்கள் நம்முடைய முன்னோர்கள், அதிலே சொல்லி வைத்தார்கள். அந்த அடிப்படையிலே அந்த துளசி, திருநீற்று பச்சை, பவளமல்லி இதெல்லாம் நம்ம வீட்டில் வளர்க்கலாம். அடுத்து குலதெய்வம், இஷ்ட தெய்வம், திசாபுத்தி கேட்ட தெய்வங்களை எல்லாம் எப்படி வழிபடுறது அப்படிங்கிறத சொல்லணும். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் வீட்டில் அதிகாலையில் இந்த பெண்கள் பெட்ரூம்லேருந்து படுக்கறையிலேருந்து வெளியில் வந்து கதவு திறக்கிறாங்க. கொல்லைப்புற கதவை சாத்திடணுமா? வாயிற்கதவை திறக்கிற பொழுது இலக்குமியை வரவேற்கணுமா? அஷ்டலட்சுமியினுடைய பெயரை உச்சரிக்கணுங்கிறாங்க. கதவு திறந்த உடனேயே ஆதிலட்சுமி வருக, சந்தானலட்சுமி வருக, தனலட்சுமி வருக, தானியலட்சுமி வருக, விஜயலட்சுமி வருக, வீரலட்சுமி வருகன்னு சொல்லி உச்சரிச்சுக்கிட்டே கதவை திறந்தா அப்படின்னா 8 இலக்குமியும் நம்ம வீடுக்குள்ளே வந்துருமா. ஆனால் அது அதிகாலையிலே செய்யணும், பிரம்ம முகூர்த்தத்துலேன்னு இல்லை, 6 மணிக்கு மேலே கூட செய்யலாம். அப்படி கதவு திறந்து இலக்குமி கவசம் பாடணுமா. அன்றாட வாழ்க்கையினில் அனுபவிக்கும் துன்பமெல்லாம் உந்தன் அருள் பெற்றுவிட்டால் ஓடுவதும் உண்மையன்றோ, இன்றோடு துயர் விலக இனிய தனலட்சுமியே மன்றாடி கேட்கின்றேன் வருவாய் இது சமயம்னு ஒரு சமய மாலை பாடல். எல்லா சாமிக்கும் நீங்கள் பதிகம் பாடலாம், ஆனால் இலக்குமிக்கு மட்டும் சமய மாலை பாட வேண்டும். அதற்கு பின்னால குலதெய்வ வழிபாடு மாதம் ஒரு முறை போகிறது ரொம்ப நல்லது. இயலாத பட்சம் என்றால் 2 மாதத்துக்கு ஒரு முறை போகலாம். குலதெய்வத்தை கும்பிட்டால் தான் எந்த தெய்வத்தை நம்ம கும்பிட்டாலும் அதற்கேற்ப நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குமா. அடுத்து இஷ்ட தெய்வம். நம்முடைய இஷ்ட தெய்வம்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கும். ஒவ்வொருத்தர் பிள்ளையாரை கும்பிடுவாங்க, சில பேர் முருகனை கும்பிடுவாங்க, சில பேர் அம்பிகையை கும்பிடுவாங்க. அப்படி அவங்கவுங்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வத்தை மனசில் வச்சிருப்பாங்க. தன்னை அறியாமலேயே அவர்களை விட்டு வெளிப்படும். அப்படிப்பட்ட அந்த இஷ்ட தெய்வத்தை வந்து தினந்தோறுமே கும்பிடணுமா. அதற்கென்று ஒரு நல்ல ஒரு படத்தை நம்ம வீட்டில் வச்சு ஒரு நல்ல பாடலாக இருக்கணும். அந்த பாடலில் வந்து நேர்மறை சிந்தனை உள்ள சொற்கள் அதில் இருக்கணும், எதிர்மறை சிந்தனை சொற்கள் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பாடலை தேர்ந்தெடுத்துக்கணும். அதுக்கு அடுத்து திசாபுத்திக்கேற்ற தெய்வங்கள். உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ அதுக்குள்ள தெய்வம், அதை எப்படி தேர்ந்தெடுப்பது என்பது பற்றி தொடர்ந்து இந்த தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கெல்லாம் பகல் 1:31 வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன் இருக்கின்றார். குருச்சந்திர யோகம் செயல்படுகின்றது. பொதுவாக யோகத்திலேயே சிறப்பான யோகம் குருச்சந்திர யோகம். எனவே நீங்கள் செய்யும் முயற்சிகளிலெல்லாம் ஜெயம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஆதாயம் தரும் தகவல்கள் அதிகாலையிலேயே வரலாம். உங்களுக்கு தொழிலிலே கூட சில இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். அந்த இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் இன்று வந்து சேரும். ரிஷபராசினியர்களே, இன்று மதியம் 1:31க்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் உச்சம் பெறுகிறார். சகாய ஸ்தானாதிபதி உச்சம் பெறுவதால் காலை நேரத்தை விட மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மிகச்சிறந்த நேரம், மகத்துவமான நேரம். எது செய்தாலும் தொட்டது துலங்கும். கருத்து வேறுபாடுகள் அகலும், கவலைகள் தீரும், காசு பண புழக்கம் அதிகரிக்கும். நண்பர்கள் நல்ல தகவலை தருவார்கள். தொழிலிலே முன்னேற்றம் உண்டு. லாபம் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். எனவே நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. மிதுனராசினியர்களே, உங்களுக்கு இன்று விரயஸ்தானத்திலே சந்திரன் வருகின்றார். எனவே தனாதிபதி விரயஸ்தானத்திற்கு வந்தால் தன விரயம் ஏற்படும், சங்கடங்கள் அதிகரிக்கலாம். நீங்கள் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. சாமர்த்தியமாக பேசி சமாளித்து விடுவோம் என்று இருந்தால் அதை சமாளிக்கவும் இயலாது. விரயங்கள் கூடுதலாக இருப்பதால் குடும்பத்திலே உள்ள நல்ல வாய்ப்புகள், அதாவது அத்தியாவசிய பொருட்கள், ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்தலாம். அதே நேரத்தில் மனக்கலக்கம் அதிகரிக்காமல் இருக்க வழிபாட்டிலும் கவனம் செலுத்த வேண்டும். இன்று கார்த்திகை நட்சத்திரம் என்பதனாலே கந்தன் புகழ் பாடினால் உங்கள் கவலையில் ஒரு பகுதியாவது குறையும். கடகராசி நேயர்களே, சூரிய பலம் நன்றாக இருக்கிறது. ஆதரவு கரமிட்டுபவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். திடீர் பயணத்தால் திரவிய லாபம் உண்டு. அயல் நாட்டிலிருந்து கூட உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். அரசியல்வாதிகளாக இருந்தால், அரசியல் களத்தில் இருப்பவர்களாக இருந்தால் புதிய பொறுப்புகளும் நல்ல பதவிகளும் தானாகவே வரக்கூடிய நாள். மேலிடத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். அஷ்டமத்து சனி இருந்தாலும் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் கவலைப்பட வேண்டாம்.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டு. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். காரிய வெற்றிக்கு நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் கூட இன்று விரும்பி வந்து சேரலாம். மாமன் மைத்துன் வழியில் மனதிற்கினிய சம்பவமும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒத்துழைப்புகளும் கிடைக்கலாம். தங்கம், வெள்ளி, ஆடை, ஆபரண சேர்க்கை உண்டு. இன்று உங்களுக்கு ஒரு இனிய நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு பகல் 1:31 வரை சந்திராஷ்டமம். நீங்கள் எது செய்தாலும் காலை நேரத்தில் செய்தால் திருப்தியாக அமையாது. வீட்டில் இரு, விலகி இரு, விழித்திரு என்ற விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் எதை செய்தாலும் யாரிடமாவது ஒரு அனுபவம் மிக்கவர்களிடம் ஆலோசனை கேட்டுக்கொள்ள வேண்டும். இல்லையேல் ஆன்மீக பெரியவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டுக்கொள்ள வேண்டும். தொழில்நுட்ப ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்கள் முன்னேற்றத்தையும் தெரிவிக்க வேண்டாம். தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு பகல் 1:31க்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே எதை செய்ய நினைத்தாலும் காலை நேரத்திலேயே செய்து விடுங்கள். உறவினர்களோடு பழகினாலும் சரி, நண்பர்களோடு பழகினாலும் சரி, உதவி கேட்டாலும் சரி, புது முயற்சிகளில் ஈடுபட்டால் காலை நேரம் உங்களுக்கு கலகலப்பாக இருக்கும். மாலை நேரம் கொஞ்சம் சலசலப்பாக இருக்கும். எதிர்பாராத விரயங்களும் உண்டு. சண்டை சச்சரவுகளும் வரலாம். பயணங்களை கூட நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்வது நல்லது. தெருவில் செல்லுகின்ற பொழுது தயவு செய்து செல்போன்களை பேசிக்கொண்டு செல்ல வேண்டாம். அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த வெற்றி செய்திகள் வீடு வந்து சேருகின்ற நாள். பாசமிக்கவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். நேசமிக்கவர்கள் உங்களுக்கு நிகழ்கால தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். புதிய தொழில் தொடங்குவது பற்றியும் சிந்திப்பீர்கள். பத்திலே செவ்வாய் இருப்பதால் பதவி உயர்வு உங்களுக்கு வரலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தால் உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். கேட்ட சலுகைகளை கொடுப்பார்கள். வீடு கட்டுவது, வாகனம் வாங்குவது போன்றவற்றிற்காக நீங்கள் கடன் கேட்டு விண்ணப்பித்திருந்தால் அது கூட கைகூடலாம். இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகின்றது. முருகப்பெருமானையும் வழிபட்டால் முன்னேற்றம் கூடும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மற்றவர்களை நம்பி செய்த காரியங்களால் மனக்கலக்கம் ஏற்பட போகிறது. சனியின் ஆதிக்கம் இருப்பதனாலே விரயங்கள் அதிகம் உண்டு. சனி இன்னும் சில நாட்களிலே உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வரப்போகின்றார். ஏழரை சனி விலகியது மீண்டும் வரக்கூடிய சூழல் ஒரு 4 மாதங்களுக்கு இருக்கிறது. எனவே அதற்கான பலன்கள் இப்பொழுதே வரத் தொடங்கிவிடும். எனவே குடும்ப பிரச்சனைகள் கொஞ்சம் கொடிகட்டி பறக்கலாம். பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்கும், கவனம் தேவை. மகர ராசி நேயர்களே, ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் கூடும். மனக்கலக்கம், மனக்லேசங்கள் உண்டு. உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு நிம்மதி இருக்காது. உழைப்புக்கேற்ற பலனில்லையே, வேறு இடத்திற்கு செல்லலாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். உங்களுடைய சிந்தனைகளுக்கு ஒரு நல்ல முடிவு இன்று கிடைக்கலாம். என்றாலும் கூட இன்று கார்த்திகை என்பதனாலே முருகப்பெருமானை வழிபட்டால் நல்ல முடிவு உங்களுக்கு உண்டு, கிடைக்கும்.
கும்பராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. ஜென்மச்சனி இந்த மாதத்திலே 24ஆம் தேதி விலகி விரயச்சனியாக வரப்போகிறது. அதற்குரிய அஸ்திவாரமாக ஆரம்பமாக இன்றே உங்களுக்கு அதற்குரிய பலன்கள் ஒரு 15 தினங்கள் முன்னதாகவே வரலாம். எனவே கொஞ்சம் விரயங்கள் உண்டு. நல்ல விரயங்களாக நீங்கள் செய்து கொள்வது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களின் குறைகளை தீர்ப்பது அல்லது இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், ஆடம்பர பொருட்களை வாங்குவது, இல்லம் கட்டி குடியேறுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றையெல்லாம் கவனம் செலுத்தலாம். நண்பர்கள் உங்களுக்கு மதியத்திற்கு மேல் நல்ல தகவலை தருவார்கள். வாகன மாற்றம் செய்ய உகந்த நேரம் இது. பழைய வாகனம் பழுதாவதன் முன்னமாக அதை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கலாமா என்று பல நாட்களாக சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். அந்த சிந்தனைக்கு இன்று முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்தில் ஒரு நல்ல வாய்ப்பு வரப்போகிறது. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டிலே குரு ராகு. ராகு இருப்பதனாலே திரண்ட செல்வம் வரும். பணக்கவலை அதிகரித்துக் கொண்டிருந்தாலும் கூட அது பணப்புழக்கமாக இன்று மாறப்போகின்றது. அதே நேரத்திலே 6ஆம் இடத்திலே செவ்வாய். புதிய உத்தியோகத்திற்கு நீங்கள் ஏற்பாடு செய்தால் அது கிடைக்கும். சமூக சேவையில் ஈடுபடுகின்ற சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு உண்டு. முன்பின் தெரியாதவர்களோடு மட்டும் கொஞ்சம் அளவாக பேசுவது நல்லது. காரணம், விரயச்சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. யாரையேனும் நம்பி ஒரு பொறுப்பை நீங்கள் கொடுத்தால் அது நடைபெறாமல் போகலாம். அதனால் சிக்கல்கள் வரலாம். உத்தியோகத்தில் கூட உடன் பணிபுரிபவர்களின் நம்பிக்கைக்குரிய விதத்தில் இருக்க மாட்டார்கள். என்ன இருந்தாலும் இன்று யோசித்தும் இறைவனை பூஜித்தும் செய்வது நல்லது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.